ஹாய் காய்ஸ், நான் உங்கள் Manju Lavanya. எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். சரி, வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமைனாவே மொதல் நாள் தான். நான் இன்னும் வந்து பாருங்கள், இன்னும் வந்து பேக் கேமரா காட்டுறேன். மற்றதெல்லாம் அப்படியே இருக்குது. என் பையனும் பொண்ணு தான் கட்டளையே படுப்பாங்க. எங்கள் அம்மா அங்கே கீழே படுத்துக்குவாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் இங்கே தான் படுப்போம். இதுக்குள்ளேயே எல்லாருமே படுத்துக்குவோம். கட்டை உங்களுக்கே தெரியும், ரெண்டே ரூம்பு தான். எல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணணும். முதல்ல இருக்கிற கடனெல்லாம் ஓர்சல் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கடன் மேலே கடன் வாங்கக்கூடாதுன்னு ஒரு முடிவில் வந்துட்டோம். இருக்கிறத வச்சு பொழைச்சிக்கலாம். இதே இல்லாமல் இருக்கிறவங்களே எத்தனையோ பேர் இருக்காங்க. சரி, இன்னைக்கு என்ன எங்கள் வீட்டில் ஸ்பெஷல்னா முட்டை குழம்பு. அதுக்கு தான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். எங்கள் வீட்டுக்காரர் வந்து காலையிலேயே ஊருக்கு போயிட்டாரு. எங்கள் பசங்க ரெண்டு பேரும் அங்கே ஹாஸ்டலில் படிக்கிறாங்க. அவங்கள பார்த்துட்டு வரக்கு. ஏன்னா போன மாதம் ரெண்டு பேருமே போனோம். இடையில வந்து போன போன வாரம் ஞாயிற்றுக்கிழமையே போக வேண்டியது, போகலை. ஏன்னா எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, ரொம்பவுமே உடம்பு சரியில்லை, பல்லு வலி, அதனால நான் போகலை. ஏன்னா கூலிங் போயிட்டு வந்தால் நம்மளுக்கு செட் ஆகாது. அவங்க வந்து பெட் போர்டில் படிக்கிறாங்க குன்னூரில். அதனால் இந்த வாரம் எங்கள் வீட்டுக்காரர் நாலு நாள் போய் பார்த்துட்டு வரேன். முப்பது நாளுக்கு மேலே ஆகிப்போச்சு, முப்பத்தஞ்சு நாள் ஆட்டம் ஆகிப்போச்சு. சரி, ரெண்டு பேருமே கஷ்டமாக இருக்கும், அப்பா அம்மா வரலேன்னு நினைப்பாங்கன்னு சொல்லிட்டு சரி நாலு நாள் போயிட்டு வரேன் அப்படின்ட்டு காலையில் என்னையும் கூப்பிட்டாரு. எனக்கு தனியாக போகிறது கஷ்டமாக இருக்கே, நீ வான்னு. அப்புறம் அவர் நினச்சிக்கிட்டாரு, அவளை கூப்பிட்டு போனால் மறுபடியும் நான் வந்து ஆயிரம் ஐநூறு செலவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி இப்போ தான் ரெடியாக இருக்கிறேன், சரி நானே போய் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு அவரே போயிட்டாரு. சரி, இங்கே ரெண்டு பேர், நான் இங்கே ரெண்டு பேர், என் பசங்க பொண்ணு இங்கே ரெண்டு பேர் இருக்காங்க. அப்புறம் எங்கள் அம்மா நான். அப்புறம் என்ன இல்லாமல் சமைக்க முடியும்? அதனால காலையிலேயே முட்டை வாங்கிட்டு பால் வாங்கிட்டு தேங்காய் ஒரு கிலோ தக்காளி ஐம்பது ரூபா. நான் அளவாக செலவு பண்ணணும். இன்னும் தக்காளி விலை ஏறி இருக்கு, ஏறுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா இனிமேல் முகூர்த்தம் அதிகமாக இருக்குல்ல. அதனால ஒரு கிலோ தக்காளி பழம் வாங்கிட்டு தேங்காய் வாங்கிட்டு வந்தேன். தேங்காய் விலை ஜாஸ்தி தான். அப்புறம் முட்டை வாங்கிட்டு வந்தேன். முட்டை குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னென்ன முட்டை குழம்புக்கு பொருள் போடுறேங்கிறத உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். உங்கள் வீட்ல எல்லாம் என்ன சாப்பாடுன்னு மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் என்ன உங்கள் வீட்ல எல்லாம் ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு சொல்லுங்கள், சரிங்களா? முட்டை குழம்பு வச்சு என்னென்ன போட்டு குழம்பு வைக்கிறேன் அப்படிங்கிறத இப்போ உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம். பார்த்தீங்களா, சின்ன வெங்காயம், சோம்பு, தக்காளி, பட்டை கிராம்பு, இஞ்சி, பூண்டு, இது மட்டும் வந்து எண்ணெயில் நல்லா வதங்கிட்டு இருக்குது. தேங்காய் என் பையன் எனக்கு, நான் வந்து சிறுவேன், என் பையன் வந்து எனக்கு தேங்காய் உடச்சி கட் பண்ணி கொடுத்துருக்கான். என் சின்ன பையன் அவன் கடைக்கு போயிருக்கான். அவங்க ரெண்டு பேர் தீனி வாங்கிட்டு வரேன்ட்டு அவங்க ஆயாக்கு வெத்தலை வாங்கிட்டு வரேன்ட்டு போயிட்டாங்க. தேங்காய் வந்து கழுவி தான் போடணும்.
அப்புறம் அதுக்கப்புறம் என்ன பண்ணி வச்சுருக்கேன் தெரியுங்களா? இது வந்து கொத்தமல்லி, கருவேப்பிலை, பெருஞ்சீரகம், வரமிளகாய் இது வந்து அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ வந்து தேங்காயை கழுவி போட்டதுக்கப்புறம் சூடாகிறதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைக்க போகிறேன். அரைச்சி குழம்பு வச்சுட்டு கட். அதுக்குள்ளே அரிசியை வந்து ஊற வச்சுருந்தேன். ஒரு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. சரி, அந்த அரிசியை வச்சு விட்டுடலாம். அரிசியை வந்து வச்சு விட்டோம்னா குழம்பு வந்து இந்த வெங்காயம் எல்லாம் சூடாகிறதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். வீட்டுக்குள்ளே பல்லு விளக்குற பொம்பளை பார்த்துருக்கீங்களா? எங்கள் அம்மா விளக்கு. இங்கே பாருங்க, கட்டண மேலே உட்காந்து இப்படி ஜம்முன்னு விளக்கிட்டு இருக்குது. பல்லு பொடி திங்கிறியா விளக்குறியா என்னன்னு ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. பல் பொடி திங்கிறியா விளக்குறியா? ஆ, வயசாகுதே, பல்லு பொடி தின்னு ஏதோ ஒரு பிரச்சனை வந்து என்ன பண்ணுறது? சூடாக வச்சுருக்கேன். தேங்காயெல்லாம் கழுவி போட்டாச்சு. குழம்பு வச்சாச்சு, முட்டை குழம்பு. வாங்க பார்க்கலாம். எல்லாம் அரைச்சி ஊற்றி வச்சாச்சு பார்த்தீங்களா? ஏன்னா நான் வந்து கொஞ்சம் கெட்டியாக வைக்கலை, எங்கள் நாங்களுக்கு பத்தாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக கொதிக்கும் கொதிக்கும் போது கொஞ்சம் கெட்டியாயிரும். இது வந்து நேற்று வச்ச ரசம்.